SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் பார்த்துக்கிட்டா தலைச்சங்கடேரி பார்க்குறவங்க 4 பல் தலையீத்து கிடேரிங்க. நல்லா அருமையான பெருங்கூட்டான கிடேரிங்க. நல்லா ஜாதி குணமாக நல்ல கிடேரி, நல்லா நிறங்குறியான நல்ல கிடேரி, சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டான பெருங்கூட்டான கிடேரிங்க. காம்பு ஒரு பாருங்கள், அருமையாக இருக்குங்க. காம்பு பலாச்சொலாடு இருக்கும். இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் பிடிக்கும் ஈன்றக்கு. மடிச்சட்டிலும் ஃபுல்லாக வருமுங்க. நல்லா பேக் வெயிட் உள்ள மாடுங்க. அருமையான வெயிட் ஷாட்டாக நல்ல மாடு. தண்ணி தவிர அருமையாக குடிச்சிக்குங்க. பல் வந்து 4 பல் தானுங்க. ஈன தலையீத்துங்க. நல்ல மடிக்காம்பு போகிற சொல்ல அருமையான கிடேரிங்க. கிடேரி பார்த்தீங்கன்னா கறவைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 17 லிட்டரு கறக்குமுங்க தலையீத்தில். ஒரு அருமையான கிடேரிங்க. நீட் போக்கான பெருங்கூட்டான கிடேரி. இந்த கிடேரி பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மேலும் நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.